உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை நகராட்சி தூய்மை பணியாளர் பெண்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் பெண்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில், துணைத் தலைவர் லியாகத் அலி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் பேசியபோது, மகளிர்க்காக தமிழக முதல்வர் அவர்களால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் இலவச பயணம் என மகளிரை பாதுகாத்து போற்றும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசு திமுக அரசுதான் என பேசினார். இந்த நிகழ்ச்சியை நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், நகராட்சி அலுவலர்கள், கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.
எம் ஆனந்தி. அடுத்து ஜி காமாட்சி.
கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வந்து மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லா இடத்துலையும் அஹ், மகளிர் தினம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எல்லா நிறுவனங்கள்லையும் கொண்டாடுறாங்க. ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு எல்லா இடத்துலையும் மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதற்கு வந்து என்ன காரணம்னா, மகளிர் என்றாலே என்ன, ம- ம- பெண்கள் இல்லைன்னா இந்த நாட்டில் எதுவுமே இல்லை.